சொத்து பிரிப்பதில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மாறன் சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையை குடும்பத்தில் மூத்தவர் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் சமரசம் செய்து முடித்து வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி பிரச்சனை ஏற்படும் அளவுக்கு இவர்களின் சொத்து மதிப்பு எவ்வளவு உள்ளிட்டவை குறித்து விரிவாக பார்க்கலாம்.
1993-ல் முரசொலி மாறனால் தொடங்கப்பட்ட சன் டிவி குழுமம் இன்று தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்துள்ளது. முரசொலி மாறனின் மகன் கலாநிதி மாறனின் தலைமையில் 24,000 கோடி ரூபாய் மதிப்புடைய குழுமமாக உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. 33 டிவி சேனல்கள், 48 எஃப்எம் ரேடியோக்கள், 3 நாளிதழ்கள், ஐபிஎல் அணி உள்ளிட்டவைகள் இதில் அடங்கும். இதில் வர்த்தகங்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டுள்ளதும் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. தற்போது இந்த குழுமத்தின் உயர்மட்டத்தில் வெடித்த பிரச்சினை பேசுபொருளாகி உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் குடும்பம் மற்றும் அவரது சகோதரி மகன் முரசொலி மாறன் குடும்பம் இணைந்து சன் டிவி குழுமம் தொடங்கப்பட்டது. தற்போது சன் டிவி குழுமத்தை கலாநிதி மாறன் நிர்வகித்து வருகிறார். இந்நிலையில் கலாநிதி மாறன் கடந்த 2003-ல் 2500 முதல் 3000 ரூபாய் வரை முக மதிப்பு கொண்ட 12 லட்சம் பங்குகளை வெறும் 10 ரூபாய்க்கு முறைகேடாக கைப்பற்றியதாக குற்றம் சாட்டி தயாநிதி மாறன் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருந்தார். இதனால் கலாநிதி மாறன் 5926 கோடி ரூபாய் ஈவுத்தொகை மற்றும் 2004-ல் 455 கோடி ரூபாய் பெற்றதாகவும், அந்த வருவாயை பயன்படுத்தி சன் டைரக்ட், சன் பிக்சர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கிரிக்கெட் அணி உள்ளிட்டவற்றை வாங்கியதாகவும் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டினார். 2003ஆம் ஆண்டு வரை சன் டிவி குழுமத்தில் கருணாநிதி குடும்பத்திற்கும் மாறன் குடும்பத்திற்கும் சமபங்கு இருப்பு இருக்க வேண்டும் என்பது அவர்களின் கொள்கையாக இருந்துள்ளது. முரசொலி மாறன் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது 12 லட்சம் பங்குகளை நிர்வாகக் குழுவின் ஒப்புதல் இல்லாமல் கலாநிதி மாறன் தனது பெயருக்கு மாற்றிய பிறகு அவரது கட்டுப்பாட்டில் 60% பங்கு இருப்புக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மற்ற பங்குதாரர்களின் பங்கு இருப்பு 20% குறைவாக சரிந்துள்ளது. இதனாலேயே தயாநிதி மாறன் நோட்டீஸ் அனுப்பியதாகவும் ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மனசாட்சியாக கருதப்பட்டவர் முரசொலி மாறன். அவரது அக்கா மகனான முரசொலி மாறனின் மகன்களான தயாநிதி மாறன் மற்றும் கலாநிதி மாறன் இடையே ஏற்பட்ட இந்த மோதல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இது திமுகவின் எதிர்காலத்தை பாதிக்கும் என அரசியல் நோக்கர்கள் கணித்தனர். இந்த சூழலில் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அவர்களது சகோதரி அன்புக்கரசி மாறன் ஆகிய 3 பேரையும் அழைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்தியஸ்தம் செய்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.
அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு மாறன் சகோதரர்கள் இடையிலான பிரச்சினைக்கு முடிவு கட்டியிருக்கிறார். அதே சமயம் தனது சகோதரர் கலாநிதி மாறனுக்கு சன் குழுமத்தில் கூடுதல் பங்குகளை தருவதற்கு தயாநிதி மாறன் ஒப்புக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மாறன் சகோதரர்கள் ஒற்றுமையாகவும் இணக்கமாகவும் செல்ல முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.